ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொட்டிகளில் களைச்செடிகள் வளர்கிற மாதிரி மருத்துவ குணம் வாய்ந்த கீரைகளும் தானாகவே முளைச்சி நல்லா செழிப்பாக வளருது. இந்த கீரைகளை மார்க்கெட்டில் பணம் கொடுத்து கூட நம்மளால் வாங்க முடியாது. இதை கீரைன்னு சொல்கிறத விட பொக்கிஷன்னு சொன்னாலே பொருந்தும். இந்த கீரைகளை நம்ம கலவை கீரையை அறுவடை பண்ணி மொத்தமாக சமைக்கலாம். எல்லாவித சத்துக்களும் மொத்தமாக நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம விதவிதமான கீரைகளை அறுவடை பண்ண ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம அறுவடை பண்ணுறது சிவப்பு தண்டு கீரை. இதுக்கு பீட்ரூட் கீரைன்னு கூட இன்னொரு பேர் இருக்குது. இதை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டு வரும்போது நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் அதிகரிக்குது. இந்த கீரையை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு விட்டோம்னா மறுபடி மறுபடி துளிர்த்து வரும். நம்ம அப்படியே பிடுங்கி எடுத்துட்டோம்னா அந்த ஒரு தடவை தான் நமக்கு அறுவடை கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்கிறப்போ நமக்கு தொடர்ந்து கீரைகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக நம்ம மருத்துவ குணம் வாய்ந்த குப்பைக்கீரையை அறுவடை பண்ணலாம். இந்த குப்பைக்கீரையில் ரெண்டு வகைகள் நம்ம கார்டனில் இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி சிவப்பு கலரில் பூ பூக்கும், இன்னொன்று இந்த மாதிரி பச்சை கலரில் பூ பூக்கும். இது தவிர இன்னொரு வகை குப்பைக்கீரை இருக்குது. அது வந்து இந்த குப்பைக்கீரைகள் மாதிரி உயரமாக வளராது, கொஞ்சம் தரையோடு இருக்கும், இலைகள் நிறையா இருக்காது. இந்த வகை குப்பைக்கீரையில் தான் நிறைய இலைகள் இருக்கும். இதை சமைச்சோன்னா ரொம்ப ருசியாகவும் இருக்கும். எங்கள் கிராமங்களில் வந்து இதை கடைஞ்சி சின்ன குழந்தைங்களுக்கு கூட ஊட்டி விடுவாங்க. ஜீரண சக்தி அதிகமாகும். அடுத்ததாக நம்ம அறுவடை பண்ண போகிற கீரை பண்ணைக்கீரை. விவசாய நிலங்களில் மழை நேரங்களில் தானாகவே முளைச்சி நல்ல செழிப்பாக வளரக்கூடியது. இதிலேயே சில வகைகள் இருக்குது. இதை நம்ம ஒரு முறை நம்ம கார்டனில் விதை போட்டு வளர்த்தோம்னா மறுபடி மறுபடி அதிலிருந்து விதைகள் உளுந்து கீரை செடிகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கீரையில் கொஞ்சமாக நம்ம அறுவடை பண்ணலாம். அடுத்தது குப்பை மேனி கீரையை பற்றி பார்க்கலாம். முதல்ல நான் தொடுறது குப்பை கீரை, இப்போ நான் பிடுங்கிறது குப்பை மேனி கீரை. ரெண்டுக்கும் கொஞ்சம் குழப்பம் கூட ஏற்படலாம். இது குப்பை மேனி கீரையோட சின்ன செடி, அடியில் காய்கள் மாதிரி இல்லை. ஆனால் கொஞ்சம் பெரிய செடிக்கு இலைகளுக்கு கீழே இந்த மாதிரி காய்கள் மாதிரி இருக்கும். இதுக்கு பூனை வணங்கின்னு கூட இன்னொரு பேர் இருக்குது. காரணம் என்னென்னா, இதை பூனைகளுக்கு போட்டோன்னா பூனைகள் வந்து இதோட வேரை சாப்பிடும். வேரை சாப்பிட்டுட்டு அந்த செடி மேலே உருண்டு நல்லா புரண்டு விளையாடும். அதனால தான் இதுக்கு பூனை வணங்கின்னு இன்னொரு பேர் கூட வந்திருக்கு. இந்த கீரையும் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். இதை அரைச்சி நம்ம ஸ்கின் மேலே தடவுனோன்னா பல்வேறு தோல் நோய்கள் வந்து சரியாகிறதா சொல்லப்படுது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது மருத்துவ குணம் வாய்ந்த தும்பைக்கீரை. இந்த தும்பைக்கீரையை சளிக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. தோல் நோய்களுக்கு ரொம்ப சிறந்த மருந்து. அடுத்தது நம்ம பார்க்குறது பொடுதலை கீரை. முடி கொட்டுற பிரச்சனை, தலையில் வந்து இந்த புழுவெட்டுன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் எண்ணெயில் தேய்ச்சி தைலமாக பயன்படுத்துவாங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது முடக்கத்தான். இந்த கீரையை தலைமுடி பிரச்சனைகளுக்கும் நம்ம எண்ணெயை காய்ச்சி தேய்க்கலாம். இதை உணவில் எடுத்துக்கிட்டு வரும்போது நமக்கு உடம்பு வலி, மூட்டு வலி மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீருது. இதை தோசை மாவில் அரைச்சி தோசையாகவும் செய்யலாம்.
அடுத்ததாக நம்ம மலபார் ஸ்பினாச், மலேசியன் பாலக்னு சொல்லக்கூடிய பசலைக்கீரையில் ஒரு வகையை தான் நம்ம அறுவடை பண்ணுறோம். இதில் சிவப்பு கலர் பசலைக்கீரையும் நம்ம கார்டனில் இருக்குது. இது ஒரு கொடி வகை தான். இந்த மாதிரி செடி மாதிரியும் வளர்க்கலாம். செடி மாதிரி வளர்க்கும் போது நமக்கு நிறைய கீரைகள் கிடைக்கும், நிறைய இடத்தையும் அடைக்காது. அடுத்ததாக நம்ம அறுவடை பண்ணுறது தான் சிவப்பு பசலைக்கீரை. இந்த கீரையில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்தம் தாராளமாக இருக்குது. இரத்த சோகை உள்ளவங்க இந்த கீரையை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த கீரையை விதை போட்டும் புது செடி உருவாக்கலாம், ஸ்டெம் கட்டிங் மூலமாயும் புது செடி உருவாக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது மாயன் கீரை. இதை ஒரு சின்ன குச்சி வச்சாலே ஈஸியாக துளிர்த்து வந்துடும். இப்போ நம்ம பார்க்குற கீரை சிலோன் பசலை. இந்த கீரையும் நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். ஒரு சின்ன குச்சி நடவு பண்ணாலே ஈஸியாக துளிர்த்து வந்துடும். இது விதைகள் மூலமாகவும் தானாகவே பரவும். அடுத்ததாக நம்ம கீழா நெல்லி கீரையை பார்க்குறோம். இந்த இலைகளுக்கு கீழே நம்ம பார்த்தோன்னா சின்ன சின்ன நெல்லிக்காய்கள் மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு கீழா நெல்லின்னு பேர் வந்தது. கல்லீரலில் வர்ற பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு இந்த கீழா நெல்லி மருந்து அமையுது. குறிப்பாக ஜாண்டிஸை கூட கட்டுப்படுத்துது. தலைமுடி உதிர்ற பிரச்சனைகளுக்கு எண்ணெய் தேய்க்கும் போது இந்த கீழா நெல்லி கீரையையும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் பல வகைகள் இருக்குது. இதை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டு வரும்போது நம்ம உடம்பு பொன் மாதிரி மின்னோன்னு சொல்லப்படுது. கண் பார்வை பிரச்சனைகளுக்கு கூட இந்த கீரை தீர்வு அமையுது. இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வரும்போது நம்ம உடம்புல பல்வேறு நோய்கள் தீருது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது கானா வாழைக்கீரை. இந்த கீரையை கண்ணுக்குட்டிகள் விரும்பி சாப்பிட்றதுனால இதுக்கு கண்ணுக்குட்டி புல்லுன்னு கூட இன்னொரு பேர் இருக்குது. சின்ன வயசில் இதோட இலைகளை பறிச்சுட்டு போய் ஸ்கூலில் ஸ்லேட் அழிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். என் ஸ்கூல் டேஸ் கூட இந்த கீரையை பார்க்கும்போது ஞாபகம் வருது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது கொத்தமல்லி கீரை. தனியாவை முளைக்க போட்டோம்னா இந்த கொத்தமல்லி கீரைகள் உருவாகுது. நல்ல வேளை தை வேளைன்னு அழைக்கப்படுற ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த செடியை தான் பார்க்குறோம். இந்த செடிக்கு வெள்ளை கலரில் பூக்கள் இருக்குது. இதே மாதிரி மஞ்சள் கலரில் பூ பூக்கிற வேற ஒரு செடி கூட இருக்குது. அந்த செடிக்கு வந்து நாய்க்கடுகு, நாய் வேலைன்னு பேர். அடுத்ததாக இதே தொட்டியில் பசலைக்கீரையில் ஒரு வகை இருக்குது பாருங்கள். இந்த செடி கூட களை செடிகள் மாதிரி தானாகவே முளைச்சி நிறைய பரவும். இதை ஒரு சின்ன கட்டிங் எடுத்து வச்சா கூட ஈஸியாக துளிர்த்து வந்துடும். இந்த கீரையும் மருத்துவ குணம் வாய்ந்தது தான். அடுத்ததாக நம்ம மணத்தக்காளி கீரை அறுவடை பண்ணலாம். இந்த கீரையை நம்ம உணவோடு எடுத்துக்கிட்டு வர்றதுனால வாய்ப்புண், வயிற்றுப்புண் மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீருது. கல்லீரலுக்கும் இந்த கீரை ஒரு சிறந்த மருந்து. அடுத்ததாக முருங்கைக்கீரை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையை நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். குச்சி நடவு பண்ணியும் வளர்க்கலாம், விதை போட்டும் புது செடி உருவாக்கலாம். இதை நம்ம உணவோடு எடுத்துக்கிட்டு வர்றதுனால நம்ம உடம்புல இரத்த சோகை தீருது, இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் தீருது.
அடுத்ததாக நம்ம தொட்டிகளில் தானாக முளைச்சி வளர்கிற சாரணக்கீரையை பார்க்குறோம். இதுவும் மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு கீரை தான். இதை நம்ம உணவோடு எடுத்துக்கிட்டதுனால நிறைய சத்துக்கள் நமக்கு கிடைக்குது. இனிமேல் களைச்செடியாக இதை பிடுங்கி எறியாமல் சமைச்சு சாப்பிடலாம். அடுத்ததாக நம்ம தொட்டியில் களைச்செடிகள் போல் வளர்கிற பசலைக்கீரையில் ஒரு வகையை தான் பார்க்குறோம். இதுக்கு சிறு பசலை, தரை பசலைன்னு கூட பெயர்கள் இருக்குது. பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த கீரையோட இலைகள் வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். தொட்டியோட மேல் பரப்பில் அப்படி படர்ந்து வளரும். அடுத்ததாக அதிக மருத்துவ குணம் வாய்ந்த கரிசலாங்கண்ணி கீரையை பார்க்குறோம். முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த கீரையை எண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு பூசுவாங்க. நம்ம உடம்புல பல்வேறு பிரச்சனைகள் இதை உணவாக எடுத்துக்கிட்டு வர்றதுனால தீரும்னு சொல்லப்படுது. இந்த கீரை வந்து நம்ம ஒரு தடவை மாடி தோட்டத்தில் வளர்த்தாலே விதை மூலமாக நிறைய செடிகள் உருவாகும். அடுத்ததாக நம்ம கார்டனில் வளர்கிற பிரண்டையை பார்க்குறோம். இந்த பிரண்டையை உணவோடு சேர்த்துக்கிட்டு வர்றதுனால மூட்டு வலி, செரிமான பிரச்சனைகள்லாம் தீருது. நம்ம கார்டனில் வளர்ந்த மருத்துவ குணம் வாய்ந்த கீரைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு அறுவடை பண்ணி காமிச்சேன். யங்ஸ்டர்ஸ்க்கு இப்போ உள்ள கீரையை பற்றிலாம் தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.